அனைவருக்கும் வணக்கம். Back to kavanam makkale channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றின டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம்னா, ஆர்டியோட டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆர்டி ஸ்கீமில் எந்தெந்த குழந்தைங்களை சேர்க்குறது, அதுக்கான தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்ன, ஏஜ் லிமிட் என்ன, இதுக்கான டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆர்டினா என்ன, ஆர்டியில் எந்தெந்த குழந்தைங்களை சேர்க்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஆர்டினா ரைட்ஸ் டு எஜுகேஷன். எல்லா தனியார் பள்ளிகளிலுமே நம்மளோட குழந்தைய 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் படிக்க வைக்கிறதுக்கு பேர் தான் ஆர்டி. இந்த ஸ்கீமோட பேர் தான் ஆர்டின்னு சொல்லுவாங்க. இதுக்கான ஏஜ் லிமிட், டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன தேவைப்படும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆர்டிக்கு என்னென்ன அப்ளிகேஷன் டேட் விட்டுருக்காங்கன்னு பார்க்கலாம். நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ண டேட் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 2025. அப்ளிகேஷன் டேட்டும் அப்ராக்சிமேட்டாக தான் சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் ஏப்ரலில் ஓப்பன் ஆகிடும். அப்ளிகேஷன் க்ளோசிங் டேட் பார்த்திங்கன்னா மே மந்தில் க்ளோஸ் ஆகிடும். அப்புறம் பார்த்திங்கன்னா ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா மே மந்த்லேயே ரிசல்ட் வராமல் இருக்கும். ஸ்கூல் அட்மிஷன் பார்த்திங்கன்னா ஜூன் ஜூலையில் ஸ்டார்ட் பண்ணி முடிச்சிடுற மாதிரி தான் இருக்கும். இது வந்து அப்ராக்சிமேட்டாக இந்த டேட் இருக்கும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எக்ஸாக்டாக நோட்டிஃபிகேஷன் இன்னும் வரலை. வந்ததுக்கப்புறம் நம்ம வீடியோவில், நம்ம சேனல்லேயே இதை பற்றின வீடியோ டீட்டெயிலாக போடுவோம். அதை பற்றி பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு எலிஜிபிலிட்டி என்ன, ஆர்டினா எலிஜிபிலிட்டி என்னன்னு பார்க்கலாம். நம்மளோட ஸ்கூல் இன்கம், நம்ம குழந்தைங்கள அந்த ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு பார்த்திங்கன்னா நம்மளோட ஆண்டு வருமானம் பார்த்திங்கன்னா 2.5 லட்ச ரூபாக்குள்ளே இருக்கணும். இதுதான் மெயினான எலிஜிபிலிட்டி. இது இருந்தால் மட்டும் தான் சேர்க்க முடியும். ஆர்டியோட அஃபிஷியல் வெப்சைட் காட்டுறவாங்க. அதில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எப்படிலாம் அப்லோட் பண்ணணும், எந்த டாக்குமெண்ட்ஸ் யார்கிட்ட வாங்கணும் அப்படின்ற டீட்டெயில் பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். இதுதான் ஆர்டியோட அஃபிஷியல் வெப்சைட். இப்போ வந்து வெப்சைட்டில் வந்து அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகலை, அதனால் அதனோட ஹோம் பேஜ் இப்படி தான் இருக்கும். அப்ளிகேஷன் க்ளோஸ்டுன்னு மென்ஷன் ஆகிருக்கு. இது previous year. Application one start ஆனதுக்கப்புறம் ஸ்டார்ட் அப்ளிகேஷன் அப்படின்ற டீட்டெயில் வரும். நம்ம இப்போ இதில் பார்க்கலாம். மேலே இருக்க பார்த்தீங்கன்னா இதுதான் அஃபிஷியல் வெப்சைட். அப்ளிகேஷன் ஓப்பன் ஆனதுக்கப்புறமும் நம்ம இந்த வெப்சைட்டில் வந்து தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வெப்சைட்டில் பாருங்கள், ஸ்கூலோட லிஸ்ட்டு இருக்கும். இது உள்ளே போய் நம்ம எந்த டிஸ்ட்ரிக், அந்த ஸ்கூலில், அந்த டிஸ்ட்ரிக்டில் எந்தெந்த ஸ்கூல்லலாம் இந்த ஆர்டி ஸ்கீம் இருக்குது அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு மேலே போயிட்டு காஞ்சிபுரம்னு செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து அப்ளிகேஷன் ஓப்பனில் இல்லாததுனால தான் இந்த டீட்டெயில்ஸ் வந்து காட்ட மாட்டேங்குது. மற்றபடி அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆனால் இந்த டீட்டெயில்ஸ் காட்டும். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படுதுன்னு பார்த்தலாம். இப்போ வியூ மோர்னு கீழே இருக்குது பார்த்தீங்களா, அதுக்குள்ளே வந்தீங்கன்னா என்னென்ன டீட்டெயில்ஸ்னு தேவைப்படும். குழந்தையோட ஃபோட்டோ, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா proof of birth of student போட்டிருக்காங்க. அவங்களோட குழந்தைங்களோட பர்த் சர்டிஃபிகேட் வைக்கிற மாதிரி இருக்கும்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பேரண்ட் ஐடி கார்டு, பெற்றோர் அடையாள அட்டை. இது வந்து பார்த்திங்கன்னா பேரண்ட்ஸோட Aadhaar card or PAN card, voter ID அந்த மாதிரி ஏதாச்சும் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து அட்ரஸ் ப்ரூஃப். அட்ரஸ் ப்ரூஃபில் family card, voter ID, Aadhaar card, driving licence, bank passbook, அவங்க ஒரு அஞ்சாறு டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் கேட்டகரி அண்டர் வித் அப்ளிகேண்ட், நீங்கள் எந்த கேட்டகரி கீழே வரீங்க அப்படின்றத பொறுத்து அப்ளை பண்ண, கம்யூனிட்டி வச்சு அப்ளை பண்ண போகிறீங்களா, இன்கம் வச்சு அப்ளை பண்ண போகிறீங்களான்னு டீட்டெயில்ஸ் தான் கேட்டுருக்காங்க. இன்கம் வச்சு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் நம்மளோட இன்கம் ஆண்டு வருமானம் பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபாய்க்குள்ளே இருக்கணும். அதை வச்சுருந்தா இன்கம் சர்டிஃபிகேட் வச்சு அப்ளை பண்ணலாம். கம்யூனிட்டினா எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, இதனோட டிஎன்சி, இவங்க எல்லாருமே கம்யூனிட்டி வச்சு அப்ளை பண்ணலாம்.